My name is Sadvik and I am 7 years old. I am from Gitanjali Primary School. I came with my father to Hyderabad to Chennai to rock climbing course. And today I did rock climbing, blindfold rappelling, in 155 feet, Noble world record.
On Father's Day.
I feel happy. Today is Father's Day and I'm proud. I'm dedicating this world record to my father.
Thank you.
வணக்கம், என்னுடைய பெயர் ஆர் திருலோக் சந்திரன். நான் ஒரு சர்டிஃபைட் மவுண்டனேரிங் இன்ஸ்ட்ரக்டர். நாங்கள் வந்து தமிழ்நாடு மலையேற்ற சங்கம் வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மலைப்பட்டு மலையில் இருக்கோம். தாம்பரத்துலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த மவுண்டன் இருக்குது. இங்கே தான் நாங்கள் வந்து வீக்கெண்டில் இந்த மலையேற்ற பயிற்சிலாம் கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய friend Umesh is Pangong Lake marathon. அவரை 2024 பிப்ரவரியில் நான் மீட் பண்ணேன். ஸோ அதுலேருந்து அவர் எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்க. இப்போ நான் ரீசெண்டாக அந்த ட்ரைனிங்லாம் இங்கே கொடுக்கறதெல்லாம் ஸ்டேட்டஸில் வைப்பேன். அதை பார்த்துட்டு என்னுடைய சன்னுக்கும் இந்த ட்ரைனிங் பண்ண சொன்னாங்க. அதன் அடிப்படையில் அவர் வந்து இந்த பேசிக் ராக் கிளைம்பிங் கோர்ஸ் கூப்பிட்டு வந்தார். அவர் சொன்ன ஹைதராபாத்லேருந்து. ஸோ இந்த ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கும்போது தான் I notice that இந்த ஆத்விக்ன்ற இந்த 7 வயசு இளைஞர் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கார். இந்த மவுண்டனில் கொடுத்த ட்ரைனிங் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணதுனால ஏன் இதை வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் யோசித்தோம். ஆல்ரெடி இப்போ ரமணா நம்ம தலைவர், தமிழ்நாடு மலையேற்ற சங்க தலைவர், இவர் வந்து ஆல்ரெடி வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு 55 வயசில் பிளைண்ட் ஃபோல்டில். அதுக்கப்புறம் முத்தமிழ் செல்வின்னு சொல்லிட்டு எவரெஸ்ட் அந்த முதல் பெண்மணி, அவங்களும் இந்த இடத்துல தான் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ண வச்சோம். அவங்களும் வந்து 35 32 வயசில் பண்ணினாங்க அந்த சாதனையை. அதுக்கப்புறம் யாரும் பிளைண்ட் ஃபோல்டில் யங் ஏஜில் பண்ணல. அந்த சாதனையை பண்ணக்கூடாது அப்படின்றதான் நம்ம முயற்சி எடுத்து இந்த இளம் மலையேற்ற வீரர் நம்ம ஆத்விக்கை வந்து இந்த ட்ரெயின் பண்ணி இங்கே இந்த சாதனை பண்ணோம். நேற்று 8 மணி நேரம் பயிற்சி, கடினமான பயிற்சி, கண்ணை கட்டாமல் பயிற்சி, கண்ணை கட்டிக்கிட்டு பயிற்சிலாம் கொடுத்து இவர் கான்ஃபிடென்ட்டாக இறங்குனதுக்கு அப்புறம் தான் we decide இன்றைக்கி பண்ணலாம். இன்றைக்கி ஏன் பண்ணணும்னா இன்றைக்கி வந்து ஃபாதர்ஸ் டே, உலக ஃபாதர்ஸ் டே. அது ஏன் அந்த அப்பா தினத்தன்று இந்த சாதனையை பண்ணக்கூடாதுன்னு நம்ம யோசித்தோம். அப்பாக்கெல்லாம் டெடிகேட் பண்ணுற மாதிரி தான் இந்த சாதனை அமைஞ்சது. ஸோ இவர் வந்து இந்த சாதனை பண்ணி அவங்க அப்பாவுக்கு டெடிகேட் பண்ணிடுறார் இந்த ஆத்விக்ன்ற தம்பி. ஸோ மேலும் இந்த மாதிரி இவரை மாதிரி நிறைய இளைஞர்கள், குழந்தைகள், பெரியவர்கள்லாம் இந்த மலையேற்ற பயிற்சியில் கலந்துட்டு நிறைய சாதிக்கணும். இது வந்து ஒரு அருமையான உடற்பயிற்சி, அப்புறம் பயிற்சி, அப்புறம் மேலும் வந்து இது வந்து ஹிமாலய
கூட இங்கே ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால் யாரெல்லாம் இந்த மலையேற்ற பயிற்சியில் வரீங்களோ வாங்க. எங்களுக்கு வந்து உதவிய நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு அஜிடேட்டர் ரமணாண்ணா, மேலும் இங்கே வந்து வருகை தந்த அனைத்து மலையேற்ற பயிற்சியாளர்கள் மற்றும் போஸ்ட் கிளைம்பிங் அசோசியேஷன் தலைவர் வந்து பாபு சார் அவர்கள் மற்றும் தாம்பரம் போஸ்ட் கிளப்பிலிருந்து வந்த மாணவர்கள், மாணவிகள், மேலும் எவரெஸ்ட் பேஸுக்கு செல்ல இருக்கிற எங்கள் குழு மூலம் வந்த எல்லா எவரெஸ்ட் மலையேற பயிற்சியாளர்கள், மலையேறுபவர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, மேலும் இங்கே வருகை தந்த ட்ரோன் ஆப்ரேட்டர்ஸ், அப்புறம் வந்து நியூஸ் மீடியா நண்பர்கள், நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, ஜெய்ஹிந்த்.